அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாளில் இஸ்ரேல் மீது கிஸ்புல்லா நடத்திய மிகப்பெரிய தாக்குதல், அதாவது கிஸ்புல்லாவினுடைய தளபதி கொல்லப்பட்டதற்கு பதிலடி என கூறி முதல் தடவையாக கிஸ்புல்லா 320 ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருந்தார்கள். இதில் பல அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறியிருந்தாலும் கூட மிகப்பெரிய அழிவுகளை கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நிகழ்த்தி இருக்கின்றது என்பதை தற்போது ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ள ஒரு தகவலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு தகவலும் முற்றுமுழுதாக உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்குள் நடத்திய ஏவுகணை மழை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு எவ்வாறான பாதிப்புகள், அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது குறித்து முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்திய பின்னர் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், உள்ளூர் மக்கள், உள்ளூர் பிரமுகர்கள், முக்கியஸ்தர்கள் மட்டத்தில் நெதன்யாகு அரசை நோக்கியும் இஸ்ரேலிய IDF இராணுவத்தை நோக்கியும் மிகப்பெரிய அளவில் கண்டனங்களும் விமர்சனங்களும் எழுந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லா இவ்வளவு தாக்குதலை நடத்துவதற்கு முன்னர் இவர்கள் ஒரு முன்கூட்டிய வான்வழி தாக்குதலை நடத்தி அளித்ததாக கூறினார்கள். அப்படியானால் ஹிஸ்புல்லா இப்படி ஒரு வீச்சான தாக்குதலை நடத்த முடியும் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, இஸ்ரேலிய அயன்டோம்களுக்கு என்ன ஆனது என்பதை இஸ்ரேலினுடைய வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்களே இன்றைய நாளில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, டெல் அவிவ் ஆபத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நெதன்யாகுவின் அரசாங்கம் செயற்படுமா, வடக்கு இஸ்ரேலை இவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லையா என ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதைவிட கிஸ்புல்லாவினுடைய 6000 ராக்கெட்டுகளை அளித்திருப்பதாக IDF ராணுவம் கூறப்பட்ட நிலையில் இது கிஸ்புல்லாவின் ஏவுகணை திறனில் வெறும் 3% மட்டுமே பாதிப்பு ஏற்படுத்தும் என வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களே கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிஸ்புல்லாவின் உடைய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் அவசர அவசரமாக ஒரு இராணுவ செய்திகளுக்கு தணிக்கை விதித்திருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலினுடைய ஊடகங்களே கிஸ்புல்லாவினுடைய ஏவுகணை ட்ரோன் ராக்கெட் தாக்குதல்கள் எந்தெந்த பகுதிகளில் தாக்குதலை நடத்தி இருக்கின்றது, எவ்வாறான அழிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை வீடியோ பதிவுகள் எடுத்து வெளியிடுவதற்கு இஸ்ரேலிய ஊடகங்களுக்கே திடீர் தடை விதித்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் இஸ்ரேலுக்கு அடி பலமாக இருக்கின்றது. தங்களுடைய நாட்டு ஊடகங்கள் எப்போதும் இஸ்ரேலுக்கு ஆதரவான செய்திகளைத்தான் வெளியிடுவார்கள். அப்படியான தமது நாட்டு ஊடகங்களுக்கே இவர்கள் ஒரு தடையை விதித்திருப்பதனூடாக கிஸ்புல்லாவின் அடி மிக பலமான அடியாக விழுந்திருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது இஸ்ரேல் கிஸ்புல்லாவின் உடைய தாக்குதல் மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது இராணுவ தணிக்கைன்னு சொல்வார்கள். இராணுவ ரீதியில் தாக்கப்பட்ட மிக முக்கியமான தளங்களின் விவரங்கள், புகைப்படங்கள், வீடியோக்களை வெளியிடுவதை தடை செய்திருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் சொல்வதை மட்டும் வெளியிடுங்கள், 2 தளம்தான் தாக்கப்பட்டது, ஏனவற்றை அயன்டோம்களினால் இடைமறித்து விட்டோம், கிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் ஃபெயிலியர் ஆகிவிட்டது என்று இவர்கள் சொல்வதை சொல்ல வேண்டும் என்ற கோணத்தில் ஊடக தணிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆனால் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். ஹிஸ்புல்லா எங்கெங்கெல்லாம் தாக்குதல் நடத்தி இருந்தார்களோ அந்த தாக்குதலுக்கான வீடியோ பதிவுகள், ஆதாரங்கள் விரைவில் எம்மால் வெளியிடப்பட இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த தாக்குதலின் பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிராந்திய கொதிநிலை குறித்து கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிக முக்கியமான உரையை லெபனான் மக்களுக்கும் உலக இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஆற்ற இருக்கின்றார் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். 12 இஸ்ரேல் இராணுவ தளங்கள் மொத்தமாக தாக்கப்பட்டதாகவும் இந்த தாக்குதல் மிகப்பெரிய வெற்றியை அளித்திருப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா அது தொடர்பான வீடியோ பதிவுகளை நாங்கள் விரைவில் வெளியிடுவோம் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக உறுதியாக அவர்கள் வீடியோ பதிவை இன்னும் சில மணி நேரங்களில் வெளியிடுவார்கள் என்று கூறியதனுடைய அர்த்தம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது. அவர்கள் ட்ரோன்களூடாக தங்களுடைய தாக்குதல்களை நன்கு திட்டமிட்டு வீடியோ பதிவையும் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தாக்குதல் நடைபெற்ற பின்னர் பொய்யான செய்திகளை வெளியிடலாம் என்பதால் ஹிஸ்புல்லா ஒரு தெளிவான செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, டெல் அவிவின் வடக்கே இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான இஸ்ரேலினுடைய இலக்குகளும் தாக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ஊடகம் காட் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இது மிக முக்கியமாக மொசாட்டினுடைய தலைமையகங்கள், மொசாட் செயற்படக்கூடிய மிக முக்கியமான அலுவலகங்கள் மீது இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இஸ்மாயில் கனியை ஈரானில் வைத்து கொல்லப்பட்டமையாக இருக்கலாம், புவாட் ஷுக்கரினுடைய லெபனானில் நடந்த கொலையாக இருக்கலாம். இதன் பின்னணியில் இருப்பது மொசாட் என்பதை அனைவரும் அறிந்திருக்கின்றார்கள். இவ்வாறு துல்லியமான ரகசியமான படுகொலைகளை அரங்கேற்றுவதில் மிக முக்கியமாக கைதேர்ந்தவர்கள் மொசாட். அந்த படுகொலைகளுக்கான பழிவாங்குதலாக இருப்பதால் மொசாட்டினுடைய தலைமையகங்களும் தாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. டெல் அவிவுக்கு அருகே இருக்கக்கூடிய மொசாட்டினுடைய கெர்ஸ்லியாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிலோட் தளம் மிக முக்கியமான ஒரு பாதிப்புகளை சந்தித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து மூலோபாய தேசிய உட்கட்டமைப்பு அல்லது இராணுவ தளங்கள் மீதான ராக்கெட் ஏவுகணை தாக்குதலின் காட்சிகளை வெளியிடுவதற்கு தடை விதித்திருக்கின்றமை ஏன் என்ற கேள்வியை பெய்ரூட்டில் இருக்கக்கூடிய லெபனான் தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பிபிசி இன்று எழுப்பியிருக்கின்றது. பிபிசி என்றாலே பொதுவாக அவர்கள் மேற்கத்திய ஆதரவான செய்திகளை வெளியிடக்கூடியவர்கள். அதிலும் குறிப்பாக பிபிசி இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவுக்கு எதிரான செய்திகளைத்தான் எப்போதும் முன்னிலைப்படுத்தக்கூடிய பிபிசி என்ற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. தாக்குதல் நடைபெறவில்லை என்றால், தாக்குதல்களை அண்டோம்களினால் இடைமறித்து விட்டால் எதற்காக இராணுவ முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களின் வீடியோ பதிவுகளை ஊடகங்கள் வெளியிடக்கூடாது என்று தடை விதித்திருக்கின்றீர்கள் என்பதுதான் பிபிசியினுடைய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் இஸ்ரேலினுடைய அதிநவீன போர்க்கப்பல் ஒன்று தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுவரை கடல் வழி தாக்குதல்களை கவுதிகள் தான் மிகப்பெரிய அளவில் நடத்தியிருந்தார்கள். செங்கடலில் கவுதிகளுடைய தாக்குதல் அனைவரும் அறிந்தது, அறியாதவர்கள் கிடையாது. இந்த நிலையில் கவுதிகளுக்கு அடுத்தபடியாக இஸ்ரேலினுடைய போர்க்கப்பலை துல்லியமான குரூஸ் ஏவுகணை கொண்டு மூழ்கடித்திருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லா. இது இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஹிஸ்புல்லாவின் பிரமாண்டமான வான்வழி தாக்குதல், இரோலின் மீதான பாரிய வான்வழி தாக்குதல் வெற்றியடைந்திருக்கின்றது என அல் மயாதின் தொலைக்காட்சி ஒரு சிறப்பு பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவில் ஒட்டுமொத்த லெபனான் மக்களுக்கும் வணக்கம், பாலஸ்தீனத்திற்கும் லெபனானுக்கும் இஸ்லாமிய உலகத்திற்கும் எதிராக செயற்படக்கூடிய இஸ்ரேலுக்கு இன்று ஒரு மரண அடி விழுந்திருக்கின்றது. இந்த அடியை ஹிஸ்புல்லா கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த தாக்குதலின் உடைய இழப்புகளை மறைத்தாலும் கூட நாங்கள் வீடியோக்களை விரைவில் கொண்டு வரப்போகின்றோம் என்னால் ஹிஸ்புல்லா சொல்லிவிட்டார்கள். தாக்குதலுக்குள்ளான அத்தனை வீடியோக்களையும் வெளியிடப் போகின்றோம் என ஒரு தெளிவான வீடியோ பதிவு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த வீடியோ பதிவுகள் வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் அகில மீடியா டீமில் நிச்சயமாக நாங்கள் இதனை இணைத்துக் கொள்வோம் என்ற செய்தியையும் உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிலையில் இஸ்ரேலில் 48 மணி நேர அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு பாடசாலைகள், கல்லூரிகள், மக்கள் கூடக்கூடிய இடங்கள் அனைத்தும் ஸ்தம்பிதமடைந்திருக்கின்றன. இஸ்ரேலிய மக்கள் மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலின் பின்னர் டெல் அவிவ் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தலாம் என்ற தகவல்களும் வெளியாக இருப்பதால் இஸ்ரேலியர்களுக்கு இது மேலதிக அச்சத்தை கொடுத்திருக்கின்றது. இன்னும் சில நாட்களில் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலை லெபனான் மீது நாங்கள் நடத்தப் போகின்றோம். எங்களுடைய நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள் அதற்கு தயாராக இருக்கின்றன என இஸ்ரேலிய இராணுவமும் தன்னுடைய பதிலுக்கு செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் எத்தகைய தாக்குதல் நடந்தாலும் அதை சமாளிப்பது மட்டுமல்ல, நாங்கள் இஸ்ரேல் இதுவரை நினைத்து பார்க்காத தாக்குதல்கள் நினைத்து பார்க்க முடியாத மார்க்கங்களிலிருந்து வர இருக்கின்றது என்ற ஒரு தகவலை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கின்றதுடன் இது எங்கள் தளபதி கொலைக்கான முதலாவது படிமுறைதான், இது முற்றாக முடிந்து விடவில்லை என்று ஒரு கம குறியிட்டு இஸ்ரேலுக்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இனப்படுகொலையின் தலைநகரம் விரைவில் தரைமட்டமாக்கப்படும் என்ற ஒரு சிறிய துணுக்கு செய்தி ஹிஸ்புல்லாவினுடைய இன்றைய ஆபீசல் அவர்களுடைய சமூக வலைப்பக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இனப்படுகொலையாளிகளின் தலைநகரம் டெல் அவிவ் மீதும் அடுத்த தாக்குதலை ஹிஸ்புல்லா திட்டமிட்டிருக்கின்றார்களா? அப்படியானால் அது எப்போது, எங்கே, எவ்வாறு? ஏவுகணை தாக்குதலா, ட்ரோன் தாக்குதலா, ஏவுகணை ட்ரோன்கள் இணைந்த தாக்குதலா, வேறு ஏதாவது மார்க்கங்களில் நடைபெறப் போகின்றதா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் உடைய தாக்குதலின் பின்னர் லெபனானுக்குள் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஒரு நேரடியான படையெடுப்பை ஆரம்பிப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் இது விரைவில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான முழு அளவிலான யுத்தமாக, லெபனான் இஸ்ரேல் இடையிலான முழு அளவிலான யுத்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக நெருக்கமாக வந்திருப்பதால் இந்த பிராந்தியம் முழுவதும் மிகப்பெரிய அச்சத்திலும் பதற்றத்திலும் தற்போது இருக்கின்றது என்பதுதான் தற்போதுள்ள களமுனையின் யதார்த்தமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்குள்ளும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் என்ன விடயங்கள் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.